இந்த பொடி என் ஃபேஸை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக்கியிருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு பக்கம் மட்டும் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறிடுச்சு பாருங்கள். டென் மினிட்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன், அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மங்காக இருந்தாலும் உங்கள் ஃபேஸில் டேனாக இருந்தாலும் எல்லாத்தையும் டென் மினிட்ஸில் ரிமூவ் பண்ணிடும். சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் தான் இது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க, பார்லர் பக்கம் கூட போக மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது என்ன பொடி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பருப்பு தாங்க எடுத்திருக்கோம். இது என்னன்னா மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த பருப்பு தான் எடுத்திருக்கோம். நமக்கு பெரும்பாலும் இது வந்து கடைகளில் கிடைக்கும், தாராளமாக வாங்கிக்கலாம். நார்மல் பருப்பு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஃபேஸுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும், நல்ல உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இந்த பருப்பை தான் எடுத்திருக்கோம். இதை வச்சு எப்படி நம்ம இந்த ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பருப்பை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி இதை வந்து நைஸ் நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துறேன். இப்போ இந்த பருப்பை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடியாக இருக்கிற மாதிரி இதை வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப் மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா உங்களுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பவுலில் எல்லாத்தையும் கொட்டிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு நைஸ் பவுடர் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்க. இதை வச்சு நீங்கள் ஃபேஸ் பேக் மட்டும் போட்டிங்கன்னா அடுத்தடுத்து இதை தான் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆக்கி கொடுக்கும். கொஞ்சம் ஒரு நூறு நூற்றம்பது பருப்பு மட்டும் வாங்கி இதை வந்து பொடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸுக்கு. இது தேவைப்பட்டால் நீங்கள் சளிச்சிட்டு கூட எடுத்துக்கலாம். எனக்கு நான் நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துட்டேன், அதனால் சலிக்க வேண்டியதில்லை, அப்படின்னு நான் டேரெக்டாக பயன்படுத்த போகிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பருப்பு பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது கூட வந்து கெட்டியான தயிர் எடுத்துக்கிறேன். ஆஃப் லெமன் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம் இதை. அடுத்து இது கூட கொஞ்சமாக ஹனி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன திக்காக வேணும்னா நான் கொஞ்சம் கூட நீங்கள் பருப்பு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கணும், நல்லா யங்காக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. வெறும் இந்த பருப்பு பொடி ஒரு ஸ்பூன், அது கூட வந்து தயிர், கொஞ்சம் கெட்டியான தயிர், அது கூட வந்து லெமன் ஜூஸ் அண்டு வந்து ஹனி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக நம்ம ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நமக்கு ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணலாம். இந்த பேக் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே அப்ளை பண்ண ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக்கு. இந்த பருப்பு வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், எப்போ வேணாலும் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெகுலராக பண்ணாலே பியூட்டி பார்லர் கூட போக வேணாம், அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். பெரும்பாலும் இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நைட் நேரத்தில், அதாவது ஈவினிங் டயத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதை தாராளமாக ஜென்ஸும் பயன்படுத்தலாம். அவங்களுக்கு ஃபேஸ் வந்து ரொம்ப டேனாக இருக்குது, டல்லாக இருக்குது, பிரைட்டாகவே இல்லை, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஜென்ஸ் லேடிஸ் எல்லாருமே இந்த பேக் வந்து அப்ளை பண்ணலாம். இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் பண்ணீங்கனாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். முக்கியமாக ஒன்றை மட்டும் நீங்கள் எப்பயுமே பண்ணணும். என்னன்னா இந்த மாதிரி பேக்கெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஃபேஸ் பேக்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்குனதுக்கு அப்புறமேட்டு வெயிலில் போனோம்னா கண்டிப்பாக டேன் ஆக தான் செய்யும். அதுக்கு தான் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸ் எந்த வகையிலும் பாதிக்கப்படாது, நல்லா பிரைட்டாகவே இருக்கும் உங்கள் ஃபேஸ். ஆண்கள் பெண்கள் யார் யாராக இருந்தாலும் சரி சன்ஸ்கிரீன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். வெயில போகும்போது அப்ளை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லா கழுத்தை சுற்றி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். பேக் பாருங்க, ஃபுல்லாகவே தீர்ந்துருச்சு. எல்லாத்தையும் அப்ளை பண்ணியாச்சு. தயிருக்கு பதிலாக நீங்கள் மில்க் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு லெமன் ஜூஸ் ஒத்துக்காது அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதனால ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கேட்குவீங்க உடனே, அக்கா என்னுடைய ஸ்கின் ஸ்கின் டோனுக்கு இது வந்து சூட் ஆகுமா அப்படின்னா கேட்பீங்க. ஆனால் வந்து எல்லாரோட ஸ்கின் டோனுக்கும் இது வந்து செட் ஆகும். யார் வேணாலும் இந்த பேக்கை வந்து பயன்படுத்தலாம். அலர்ஜி எல்லாம் உண்டு உண்டு பண்ணாது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நான் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு அப்படின்ட்டு. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே நம்ம விட்டுட்டோம். அப்படியே நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி பவுலில் தண்ணி எடுத்துட்டு ஃபேஸில் லைட்டாக இந்த மாதிரி தொட்டு தொட்டு விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸில் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈரப்படுத்திடுங்க ஃபர்ஸ்ட், ஏன்னா ரொம்ப வர வரன்னு இருக்கும். இப்போ பாருங்க ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக இப்போ மசாஜ் கொடுத்துக்கலாம். இடையில கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு லைட்டாக இருக்கு அப்படின்ட்டு. மூக்கு ஓரங்கள் இந்த மாதிரி அழுத்தி பண்ணிட்டீங்கன்னா மூக்கில் வந்து நிறைய பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் வெளியே வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஸ்க்ரப் மாதிரி தான் இருக்கு, அதனால நல்லா வந்துடும். இதேமாதிரி இந்த இடத்துலையும் ஒயிட் ஹெட்ஸ் நிறைய இருக்கும். அதையும் நல்லா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாம் அது வந்துடும். அதேமாரி சின்னில் இருக்கும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். ஃபேஸை வந்து நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நெக் அந்த அளவுக்கு பிரைட்டாக இல்லை பாருங்கள், ஆனால் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் எப்பயும் அப்ளை பண்ணும்பொழுது ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேஸ் ஒரு கலர்லையும் நெக் ஒரு கலர்லையும் இருக்குது. என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இன்ஸ்டன்ட்டாக நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு டேன் இருந்தாலும் எல்லாத்தையும் சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக பல பல பலன்னு ஆக்கிடுங்க. அவ்வளோ சூப்பரான ஃபேஸ் பேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாயிடும். நீங்கள் பார்லர் பக்கமே போக வேணாம், அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எங்கேயும் அர்ஜென்ட்டாக நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னா நீங்கள் வேறு எந்த பேக்கும் ட்ரை பண்ணாதீங்க. இந்த ஒரு ஃபேஸ் பேக் மட்டுமே ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி உங்கள் ஃபேஸ் மாறிச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, you bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.